மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் விவசாய கொள்கை: புதிய அணைகள் கட்டப்பட வேண்டும், அணைகள் விரிவாக்கம் செய்திடல் வேண்டும், தடுப்பு அணைகள் கட்டப்பட வேண்டும். நீர்நிலை ஆதாரங்களை விரிவுபடுத்தக்கூடிய விதமாக பண்ணை, குட்டை, குளங்கள் தூர்வாரப்பட்டு நீர் ஆதாரத்தை பெருக்கிடல் வேண்டும். அதேபோல் விவசாயிகளுக்கு தரமான விதைகள், நாற்றுகள், இயற்கை உரம், இயற்கை மருந்து, இது அத்தனையும் கட்டணமில்லாமல் அரசாங்கமே வழங்கிடல் வேண்டும். இதன் மூலம் ரசாயன உரங்கள், ரசாயன மருந்துகள் தவிர்க்கப்படும். இயற்கையான உணவு, காய்கறிகள், கனிகள் மக்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையுமே அரசாங்கமே கொடுக்கும் பொழுது விதைகள் நம்முடைய மக்களுக்கு தேவையான அளவு, உதாரணத்துக்கு மக்களுக்கு தேவையான வெண்டிக்காய் பயிரிடப்பட்டு விட்டது, தக்காளி பற்றாக்குறையாக நடவு செய்யப்பட்டு இருக்கிறது, தக்காளியை நடவு செய்யுங்கள் என்று விவசாயிகளுக்கு அரசாங்கமே சிபார்சு செய்யலாம். அவ்வாறு சிபார்சு செய்யும் பொழுது அளவுக்கு அதிகமான விளைச்சலை ஒரு காய்கறிக்கு ஒரு ஒரு கனிக்கு கொண்டு வருவதை விட மக்களுக்கு தேவையான காய்கறிகளை நியாயமான விலையில் விவசாயிகளுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில், மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் பயிரிடக்கூடிய அத்தனை பயிர்களையும் அரசாங்கம் அளவிட்டு ஒரு ஆண்டிற்கு இத்தனாயிரம் ஏக்கர் இந்தந்த பயிர்களை விளைவிக்க வேண்டும் என்று ஒரு சிஸ்டமேட்டிக்காக அரசாங்கம் வைத்து நல்ல தரமான விதைகளை விவசாயிகளுக்கு வழங்கினால் பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய வெண்டிக்காய் எந்த காலத்திலும் ஒரு ரூபாய்க்கு விற்பனைக்கு வராது. இருபது ரூபாய்க்கு விற்கக்கூடிய தக்காளி எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய நிலை ஏற்படாது. விவசாயிகளுக்கும் தாங்கள் விளைவிக்கக்கூடிய விளை பொருட்களுக்கு தரமான விலை நிர்ணயம் நிச்சயமாக கிடைக்கும். இதை அரசாங்கம் செய்திடல் வேண்டும்.
Namathu Makkal Munnetra Kazhagam.